தானா உன்னை பேசிக்கிட்டு இருக்கேன். நான் ஒண்ணுமே செய்யல.
அவனை போட்டு
ஆஃப்டர் ஆல் நான் ஒரு பப்புன் மேடம்.
ஏய், நான் மட்டும் யாரும் என் கையை பிடிச்சி இழுத்தது? அதெல்லாம் ஒண்ணும் நடக்கலங்க.
ஏன் உன் லவர் மெசேஜ் பண்ணலையா?
ஏய், நான் தான் லவ்வே பண்ணலங்கிற, இதுல என்ன லவ்வர் வேற?
இல்ல குளிக்கும் போது முண்டமா வீடியோ கால் வர சொன்னேன்.
ஆமா முண்டமா, நீ தான் முதல்ல எடுத்தோன்னா வர, நீ வரேன்னு நான் சொன்னா என்ன பத்தி என்னடா நீ பேசுற?
என்னைய பத்தி எதுக்கு பேசுறீங்க மேடம்? நான் உங்களை எதுவும் பண்ணேனா?
நானும் உங்களை எதுவுமே பண்ணலையே.
உங்களை ரூம் போட்டு எது செஞ்சேன்?
ஏய், இங்க செஞ்ச ரூம் போட்டு நீ ஏன் தனியா செய்யற?
இல்லை ஓடியாந்தே.
என்னை கட்டி பிடிக்க எதுக்கு என்ன கட்டி பிடிச்சா? நான் என்ன பொண்டாடியா? நீ வச்சிருக்க வப்பாட்டியா?
வச்சிருக்காப்லையா?
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.
நல்ல கேள்விதான்.
ம்.
பொண்டாட்டியா வப்பாட்டியா ரெண்டுமே கிடையாது.
ஆ
அப்புறம் எதுக்குடா கட்டி பிடிச்ச?
5:30 வரைக்கும் நான் கொத்தனார், நீ செவர்.
ஏய், கொத்தனாரு செவரொட்டியா?
இந்த செவத்துல மச்சக்கம்பை வச்சு தேப்பேன், தூக்கொண்டை வச்சு சைஸ் பார்ப்பேன்.
யார் சொன்னது?
ஒரு சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க?
ஒரு சொன்னா அவங்கள பிடிச்சி
உங்க கூட சேர்ந்து அவளை பிடிச்சி என்ன ஒண்ண விழுந்து கும்பிடவா?
கிழக்க பார்த்து கும்பிடு.
ஏங்க, உங்களை கூட சேர்ந்து ஆடவும் பாடவும் பேசுறதுக்கும் நீங்க கட்டி பிடிச்சா செவனே நிக்கிறதுக்கு ஒண்ணு என்ன போடல. நீங்க என்ன வேணாலும் பதிலுக்கு திருப்பி பண்றது தான் என்ன போட்டிருக்கிறது. நீ என்ன வேணாலும் நானும் பண்ணுவேன் பண்ணுவேன்.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவாங்க? நான் என்ன பண்ணுவியா?
நானும் என்ன வேணாலும் பண்ணுவேயா?
நான் ஒத்த காலை தூக்கணும்.
நான் ரெண்டு கலையும் தூக்குவேன்.
ஐயோ செல்ஃபி எடுத்துருவாங்களே.
எதை எடுத்தாலும் பரவாயில்ல, நான் தூக்குவேன்.
சார் உங்க கப்ளிங்க
டேய், யாரா மோல நீ?
வாடா ஓடான்னு சொல்லாத.
அப்படிதான்டா பேசுவேன். உனக்கெல்லாம் என்னடா மரியாதை மேரி? யாரா மோல நீ?
ஒரே விஷயம், என்கிட்ட பேசின செல்ல டான்ஸுக்கார பிள்ளையே இப்போ பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்டில் வெள்ளரி பஞ்சு விற்கிறாளுங்க.
என்னது
ஏன் வேற இடம் இல்லையா?
ரெண்டு முண்டை டான்ஸுக்கே வராமல் வீட்டில் படுத்துக்கிருச்சுங்க.
யார் இந்த ரெண்டும்?
நான் உன்னைய இந்த பகுதிக்கு கூப்பிட்டு வந்து உன்னை யூடியூப்பில் எல்லாத்துக்கும் தெரியுமா?
ம்.
உன்னை பிரகதீஸ்வரின்னு சொல்லிட்டு என்னைய பொறுத்தளவு என்னென்னா, எந்த நடிகராக இருந்தாலும் உலகத்துக்கு தெரியும்.
ஊர் ஊரா கேட்க வச்சிருக்க.
அது தெரிய வச்சவன் நான் விளம்பரத்துக்கு சொல்லலை.
ஊர் ஊரா கேட்குறாங்க.
என்னையே 16 டாப் போடுற. அப்போ இவ்வளோ டாப் போடுறேன்னா உன் மனசுக்குள்ளே அவ்வளோ ஆசையாடா?
என்ன ஆசை?
என்னைய ஒரு நாளைக்கு ஓஸ் லைன் பண்ணலாம்னு.
ஒன்னையா முகரையில பாரு, முகரையில. அது ஓஸ் லைனா வேற. அதுல டைரக்ட் லைன் கொடுக்க முடியாம ஓஸ் லைன் வேற கொடுக்குறாளா?
ஏப்பா
ஆனால் ஆள் எலும்பு மாதிரி இருக்காடா. இவளை எங்கன்னா கண்டுபிடிச்சாலும் மறுக்கு மறுக்குன்னு தான் கேட்கும். நீனா பிள்ளை பார்த்தீங்கன்னா தலை வெள்ளாட்டம் புழுக்க மாதிரியே இருக்கும்.
சுண்டலி குஞ்சு
கலை வீச்சம்படுத்த முண்டைக்கு வெள்ளரி பழத்தை தெரிஞ்சாங்களாம். அவங்க மசுரை பாரு எந்த தண்டின்னு கலை கேஆர் விஜயா.
ஏய், ஏன் மட்டும் மசர் கூட நிறைய இருக்கும் போல. இந்த ஒட்டு மசரை வச்சு இருக்கிற மசரும் கொட்டுது வேற.
நான் தெரியாம தான் கேட்குறேன் மேடம், உங்களுக்கு சிமெண்ட் மூடை எங்கே காணோம்?
எதுக்கு நீ தேடி பாக்குற? எனக்கு இருக்க இல்ல, உங்களுக்கு அவசியம் இல்ல. கல்யாணம் பண்ணி போற புருஷன் கவலை பண்ண, நீ ஏன் கவலைப்படுற?
இல்லை அவன் நாண்டுக்கு செத்து போவான்.
அவன் செத்தாலும் பரவாயில்ல, நான் எல்லாம் அவனை காப்பாத்துறேன். உனக்கு என்ன?
விடு
யாருங்க மூல நீங்க?
பாப்.
தேவையில்லாம எனக்கு வந்து இடைஞ்சல் பண்ற.
என்ன நீங்க புழுங்கி தள்ளுற? எங்க புடுங்கி புடுங்கி தள்ளத்தி நான் வந்திருக்கேன்.
நீ என்னத்தை புடுங்கி தள்ளுன? அந்த புடுங்குறத நானும் பண்ணேன்.
இவ்வளவு நேரம் எதுக்கு இப்படி நின்றேனா?
நீ புடுங்கினத்தை நட்ட வைக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
பேச விட்டு பேச நான் அரைஞ்சு வருவேன்.
பேசியா மூல?
கலை பிறைத்தனி முண்டை.
ஏய், கொன்றுவேன்.
அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் சொல்ல மாட்டேன்.
ஆ
இந்த உலகத்தில் என்னதான் பொம்பளை நீ அழகா பிறந்தாலும் திஸ் பொம்பளை என்பது நீ என்பது ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் கார் மாதிரி.
ஆ
ஆனால் ஆம்பளை அப்படின்னா அவன் வந்து கீ is a moment.
Keys.
என்னதான் அந்த காரு புதுசாக வந்தாலும் அவன் ஓட்டணும், இல்லாட்டா வண்டி திருவு எறிகிறோம்.
ம் ஆமா.
கியர் போட்டாதான் ஓடும்.
நீ எவ்வளோதான் அழகாக இருந்தாலும் ஒன்னே பணியார குழி மாதிரி பரட்டுறதுக்கு ஒரு சினுக்கடிக்க வச்சிருப்பேன். அதான் ஆம்பளை.
ஆ
என்ன பண்ண போற? அழகு அப்படின்றது சொலகை போட்டு புரைக்க முடியாது.
ம்
நீ அழகு எவ்வளோ நாளைக்கு? உன் தொழி சுருங்குற வரைக்கும் தான் உன்னை 4 பேர் பார்ப்பேன். உன் துளி சுருங்கிருச்சுன்னா அவன் செருப்பு கழட்டி அவன் தலையில அடிச்சுக்கிட்டு.
இந்த முண்டையாவ பார்த்தோம் அப்படின்னு.
இதுல வந்து நான் ஆடுறேன் புழக்கிறேன். என்னத்தை புலந்த?
நீ என்னத்த புலந்த?
என்ன தெரியும்? எல்லாமே தெரியும்.
உங்களுக்கு என்ன தெரியும்? எனக்கு தெரியும்.
இந்த நாடகத்தில் என்னென்ன செய்யணும் எல்லாமே எனக்கு தெரியும். நான் சந்திக்காத டான்ஸே கிடையாது.
தெரியும்.
பிரகதீஸ்வரி அப்படின்னு புதுக்கோட்டையில் கேட்கும்போது ரத்தன பாண்டே சொன்னுச்சு, மோசமான பொம்பளை.
என்னன்னு?
என்ன மோசம் அப்படின்னு 32 சிம்மை போட்டு 45 பேர்கிட்ட பேசுறியாமல அப்படின்னு எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு. ஏன்
சரி,
ஏ உண்மைதான்.
நீ அழகா இருக்க, ஆம்பளை பையன் உன்னை எச்சியை வச்சுட்டு வருவேன். ஆனால் நான் அப்படி கிடையாது.
என்னது? வேற எப்படி
என்ன அழகா இருந்தாலும் உன் மஷரை கூட பார்க்க மாட்டேன்.
பிடிச்சி வீசிடுவேன்?
ஏன் போடி?
ஏய் போடாம போடி இடின்னு வாய் கிழிச்சிருவேன்.
அப்போ போடான்னு சொல்லும் போது உங்கள் ஆத்தா விட்டு நக்குதோ?
போய் நிக்க வேண்டியதானே. நான் அப்படி பேசுறேன், நீ பேசுவியா?
நான் பேசுவேன்.
பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசுவியா? பொம்பளை எதுக்கு என்னை வந்து வர்ணிச்ச?
ஏன் சரி தான்.
என்னை வர்ணிக்கிறதுக்கு யார் மூல?
ஆமாம்,
நீ
இந்த நாடகத்தில் நீ யாரு, நான் யாரு?
டான்ஸு பப்புன்னு.
அப்போ நான் வர்ணிக்காம அந்த ஆல்ரவுண்ட் இந்த மாங்காய் மட்டையா வந்துடும்.
ஏய் வேற ஆளே உனக்கு கிடைக்கலையா? பெட்டிக்காரங்க சொல்லு.
என்னத்தை சாதிச்சு விட்ட? என்ன தெரியும்?
உங்களுக்கு ஆம்பளை என்ன செஞ்ச?
பொம்பளை என்ன செஞ்ச? பொம்பளைனால இந்த நாட்டுக்கு என்ன பெருமை இருக்கு?
ஆம்பளைனால இந்த நாட்டுக்கு என்ன பெருமை இருக்கு?
இருக்கு.
என்ன இருக்கு?
அவன் போய் டாஸ்மாக் கடையில் தண்ணி அடிச்சதுனால தான் இன்னைக்கு பஸ்ஸில் இலவசம் போறான். இல்லாட்டா எதில் ஏறுவேன்?
ஏன் மதுரையில மட்டும் பொம்பளை தண்ணி அடிக்கலையா? ஆம்பளை என்ன செஞ்சாலும் பொம்பளை செய்வோங்க.
அத்தா கேட்டுக்கங்க அத்தா, பொம்பளுடைய பெருமை எப்படி பேசுறா அவர்.
ஏங்க பொம்பளைய வந்து செய்யற பொம்பளை தான் சொன்னேன். உங்க எல்லாரையும் சொல்ல, நீ என்ன ஊர்ல அடி வாங்க விட மாட்டியோ?
ஏய், பொம்பளை தண்ணி அடிக்குதாம்டா.
ஆமாங்க, மதுரையில பாரே திறந்து வச்சிருக்காங்க.
திறந்துருக்காப்பா. இந்த புள்ள போயிட்டு வந்துச்சு அன்னைக்கு. அந்த வழியா வந்துச்சு, பார்த்துட்டு வந்துச்சு.
அந்த பார்ல நீ ஒரு மெம்பரா இருப்ப வளைய.
ஏய் அட யாயா நீ வேற.
ஏய், ஆம்பளை முத பைக்கை ஓட்டினேன், நீயும் ஓட்டினேன்.
ஓட்டினேன் ஓட்டினேன், செய்வேன்.
ஆம்பளை கார் ஓட்டினேன், நீ ஓட்டினேன். ஆம்பளை என்ன செஞ்சாலும் நீ செஞ்ச, செஞ்சல.
ஆ
இப்போ ஆம்பளை தண்ணி அடிச்சாலும் பொம்பளை தண்ணி அடிக்கிற ஒரு வீட்டில் ஆம்பளையும் பொம்பளையும் தண்ணி அடிச்சானா அந்த வீடு செவர் என்ன ஆகும்டா? இவன் தண்ணியை போட்டு சோறு ஓடு, அது தண்ணியை போட்டு சோறு ஓட முடியாது. என்னடா ரெண்டு பேருமே சமைக்காம முண்டை பட்டினியை கடை செத்து போவாங்க. அஞ்சு வாரம் பொம்பளை சிரிக்கிற பாரு. அது என்ன செஞ்சாலும் செய்வோம்டா. தாய்நாடு உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ மதிப்பு கொடுத்து இந்த ஆம்பளையெல்லாம் இருக்கும் தெரியுமா?
ஆமாங்க.
என் ஆம்பளையை பற்றி லேசாக சொல்லாதியம்மா.
ம்
கடைசி வரைக்கும் தேங்காய் எண்ணெயை மட்டும் தேய்ச்சி சட்டியும் போட்டு தேய்தேன்னு தேய்ச்சி கண்ணு வந்த ஓட்டை வந்த பார்த்தாலும் மூட்டிக்கிட்டே 1.5 வருஷத்துக்கு ஒரு சட்டி எடுக்கிற ஆம்பளை. ஆனால் நீ எப்படி கிடையாது. பூ போட்ட சட்டி 70 வச்சிருக்கே.
ஏய் நீ எப்போ எண்ணி பாத்தியா?
ஏன் பெண்ணு ஏன் பெண்ணு கண்ணு ஏன் கண்ணுண்டாங்க?
ஏன்
ஒருத்த கண்ணு அடிச்சவனே ஒருத்தன் விழுந்துருவேன்.
நான் அடிக்க மாட்டேங்க.
எத்தனை பொம்பளையினால இன்னைக்கு எத்தனை பேர் வாழ்க்கை இழந்துட்டுறேன். காதலிக்கிறோம் என்று சொல்லி ஏமாத்துற. ஆனால் என் ஆம்பளை அப்படி கிடையாது.
ம் வேற
கடைசி வரைக்கும் உன்னை கொண்டு போய் வெயிலில் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தா அதை காப்பாற்றி போடுவேன். நீ அப்படியா?
ம் காதலிக்கிற சரி, காதலிச்சு அந்த பிள்ளை விட்டு போயிடுச்சா மருந்தை குடிக்கிற, தாடி வளர்க்குற, என்ன மயிருக்கிறதெல்லாம் செய்யற, என்ன செய்ய சொன்னா?
என்ன நாகரிகம்? ஏன்
அந்த பிள்ளைய வேணான்ட்டு போயிருச்சுன்னா நீ மட்டும் ஏன் சொல்ற? அந்த பிள்ளை வேணாங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடி நீ சொல்லிடணும், எனக்கு நீ வேணாண்டி முண்டம் அப்படின்ட்டு. என்ன எதுக்கு நீ எதை தாடி வளர்க்குற, மருந்தை குடிக்கிற, கையை அறுத்துக்கிற, எதுக்கு உயிருக்கு அந்த போராட போற, என்ன பண்ற, எதுக்கு?
ஏன் ஆம்பளை தாடி வளர்க்குறேன்? அவனுக்கு வளரும், உனக்கு வரல.
ஏ என்ன வளரு என்ன வளராது,
நீ வேணா நாளைக்கு 4 முழத்துக்கு வளரு மசுறு.
என்னத்தங்க வளர மாட்டேங்குதே.
அதனால இந்த இடத்துல ஒரு துப்புரவு பணியாளர் எவ்வளோ. டேய் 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 தம்பி தம்பி நல்லா இருக்கு மேடம், இங்கே வாடா.
இதுல அடி.
என்ன விளக்கு மாத்திரம் அடிக்கிறாரு
துப்புரவு பணியாளர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஊரை பூரா தூய்மையாக சாக்கடை அள்ளுறீங்க, உசுரை பணையை வச்சு ட்ரைனேஜ் அள்ளுறீங்க.
தானே ஐயா முனியாண்டி வீடு, முனியாண்டி வீடு தானே?
என்னடா முனியாண்டி விளையாட மொட்டு முண்டை.
இல்லை ஆத்தா 3 நாள் அடைச்சு கிடக்குன்னு சொன்னாங்க.
ஏன் ஆத்தாவுக்கு அடப்படுக்க வந்தியா? அவளே மோத்தா ஒன்றுமே எனக்கு எனக்கல உனக்கு என்னடா.
ஆத்தாவுக்கு அடப்படுக்கலத்தா சாரு.
ஆச்சார
செப்டி டேங்கு 3 நாள் அடைச்சுக்கிருச்சான்.
இது இந்த வாலியத்தை கொண்டு வந்த கோமியம் முடிஞ்சு போல.
எதுல
அதானே.
அது மோந்து மோந்து ஊத்த
ஏ எதுல ஊத்த?
ஆனால் உன்னை எங்கனே நான் பார்த்துருக்கேனே, இங்கே வா திரும்பு.
உன் மூஞ்சி எங்கேயோ பா.
அட பரதேஷ் பல்ல நீயாடா?
யாருங்க அவரு?
ஏன்டா இந்த மாதிரி வேஷம் போட்டு துப்புரவு பண்ணிடுறத வந்து அந்த பிள்ளைய லேசாக தூர் வரலாம் பார்க்குறேன்.
யாருங்க அவரு?
ஆ ஓ முன்னால் புருஷன்
அவர் யாரு? யார் அவரு?
தெரியாம தானே முண்டை திருறேன். ஏண்டி
எனக்கும் தெரியலையே.
ப்ரோ பருப்பு வேலை ப்ரோ. அவ 16 போடா போடுறான்.
போடாவா?
என்னைய தாண்டா. ஆமாம், ஒன்றும் பருப்பு வேலை ப்ரோ.
போடா வாடாண்டாளா?
நீ பேசி சரி பண்ணு பாப்போம்.
ஓவர மரியாதை கொடுக்க மாட்டான் அவன்.
போடா வாடாண்டாளா?
ஆமாம்,
என்னைய சொல்லி போடா வாடாண்டு.
நீ பேச சரி.
போடா வாடா.
நான் வர முடியாது, இன்னைக்கு வர முடியாது.
எதுக்கு? ஏய்
ஏன்
இன்னைக்கு 3 நாளா காய்ச்சல் எனக்கு.
இல்லாட்டாலும் தகத்து ரெட்டை புள்ள வத்துறேன்.
போடா, இன்ன வரைக்கும் நான் மாதிரி சாறு மாதிரி கேட்டா அவ்வளோ பண்ண முடியல. என்ன கதைக்கு வந்துருவேன் வேகமா.
என்னடா
என்னடா போடா, இன்ன வரைக்கும் போடா வாடா பொட்ட கண்ணான்னு சொன்னா இன்னைக்கு அவளை ஒண்ணும் இது பண்ண முடியல, என்னையத்தான் வந்துருவாரு வாரு ஐயா. போடா, பெரிய தெரியும் பெரிய வீரண்டு. ஏய் என் தம்பியவே நீ போடா வாடா பொட்ட கண்ணான்னு சொல்றியா?
ஏய் ஆமாண்டா, உன்னையா சொல்லுவேன்டா டால்டா.
நாங்க பார்த்து நினைச்சா வீசி போயிருவேன்.
ஆ என்ன வீசுவ?
உன்னை நாங்க கேட்போம், கீழே இருக்கா மேல இருக்கா நட்டமா இருக்கா சப்பட்டியா இருக்கா ஒருச்சாச்சு இருக்கா அப்படின்னு கேட்போம்.
என்ன கேப்ப? என்ன என்னடா பண்ணுவ?
என்ன நெஞ்சில மொத்தனு கேக்குது, என்ன அதோட நின்று போச்சு.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
நீ பதிலுக்கு அடினே, பதிலுக்கு அடினே. அவளை அவளை அடிட்டா கடிடா, ஏதோ பண்ற சாக்கெட்டை கிளிடா ஏதாவது.
நெஞ்ச பிடிச்சி
ஏன்டா ஏதாவது செய்டா.
நீ பொம்பளையா தொட்டிருக்கு,
ஏய், அப்ப இத்தனை நாள் யாரு அவனை தொட்டது?
இப்படி ஒரு மானங்கட்ட வயல எங்கனையும் பார்க்கலடா.
பிறந்தது நீ ஒரு பொம்பளை கூட தொட்டதில்லை.
அத்தி
நான் இன்னும் ஓங்கி ஓங்கி அடிக்க முடியாத அடிக்கலையாடா.
இருக்கிற பல்பையும் உடச்சு விடுவேன் பாத்துக்க.
அதான் பிரகதீஸ்வரி நெஞ்சில மட்டும் தான் அடிச்சீங்க.
சொல்லுங்க, வேற எதுல அடிக்க? நீ சொல்லு, ஊன் சொல்ல அடிச்சிடுறேன்.
இங்கே டேய் ஆத்தா, புதுசாக கல்யாணம் போகிறவங்க பண்ணி போகிறவங்க, இந்த மாசமாக இருக்கவங்க, அவங்கெல்லாம் இது மூஞ்சியை பார்த்துக்கங்க, பிள்ளை புழு புழுன்னு வரக்கும்.
மாசமா இருக்கு, தேவாங்கு மாதிரியே.
இப்படி ஒரு மூஞ்சியா பொட்ட நாய் நக்குன்னு மாதிரி இருக்கடா.
புழு புழுன்னு பறக்காதடா, புழுக்கு புழுக்குன்னு பறக்கும்டா.
விழுக்கு செய்வேங்க.
என்ன செஞ்சாலும் தெய்வம்ன்ற ஆம்பளை செஞ்சா நீ ஆம்பளை.
பொம்பளை செஞ்சா நீ செய்வியா?
ஏய், நான் மேடுண்டேன், நான் மேடுன்னு சொல்லுவேன்.
ஏய் என்னது? நானும் மேடையில நின்னு சொல்லுவேன்.
மேடுன்னு சொல்லுவியா?
சொல்லுவேங்க.
மேடடி.
மேடுண்டா பள்ளம்னு சொல்லு.
ஏய் மேடா எங்க பள்ளம்ப
அதுல எதிர் மேடுன்னு சொல்லுவேன்.
அடிச்சு
என் பக்கத்துல வராத,
ஹலோ
ஒன்னு ஒன்னு ஆயிரம் போகுது.
இருக்கிற 4 நல்ல எலும்பையும் உடச்சு போடுவேன்.
இருங்க மேடம், நீங்கள் அடிங்க. இந்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்,
நீங்கள் அடிங்க, ஒரு 10 நாடகத்துக்கு அப்புறம் அடிங்க. இந்த பாடி ஒரு 10 நாடகத்துக்கு தேவை.
ஐயோ
அடிக்கும்போது என்னென்ன சம்பட்டிட்டு அடிச்ச மாதிரி டங்கி டங்கின்னு கேட்குது. என்ன ஒன்றுமே இல்லையா?
இங்க என்னமே இல்லடா. ஆம்பளை தேர்ந்த நீ எதுவுமே செய்ய முடியாது. நான் மேடுன்னு சொன்னா நீ என்ன சொல்லுவ?
என்ன செய்வியா? பள்ளம்பேன்
சூப்பர் மேடம்.
பல்லு போடுவியா?
சொல்லு. ஏய் ஆமா, பல்லு போடுவேன், காலு போடுவேன், கையை போடுவேன், முகரையில வாரு பள்ளம்பையா.
நான் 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 ஆண்டுவேன்,
நான் ஊன்னு
என்னது? நான் ஊன் சொல்லுவேன்.
நான் முடியாதுன்றுவேன்.
ஏய் உன்னை நான் அதை பண்ண சொல்லல, ஊன்னு சொல்லுவேங்கிறேன்.
அதுக்கு மட்டும் நான் முடியாது.
ஏங்க ஏன் ஒத்துழைக்க மாட்டீங்களா இல்ல பண்ண
பண்ணிட்டாலும் அப்படிதான் இருக்கும்,
ப்ரோ இங்கே வாங்க.
மாட்டீங்களா?
பண்ணிட்டாலும் அப்படித்தான் இருக்கும்.
இந்த பிள்ளையோட நம்ம சண்டை போட்டு கிடந்தோம்னா இவ எந்த
சொல்லு சொல்லு.
பண்ணிட்டாலும் அப்படி கிளுன்னு தான் இருக்க போகுது.
விஷயத்தையும் சரிப்பட்டு வர மாட்டான். இவளை ஆடுறான், யாரை ஆடி ஜெயிக்கிறோமோ கட்டிக்கிறோம்டா. ஆமாம் வாடா.
அப்படியா?
கடலோட கடல ரச, கடலை தண்ணிய மீன் ரச,
கடல தண்ணிய மீடு ரச,
உன்னோட நான் ஒரு ரச.
உன்னோட நான் ரச.
மயிர் மேனே பாட விட்டுவிட்டு இங்க என்ன பாடையை கட்ட பார்க்குற?
எதுக்குடா எத்துற?
என்ன மயத்துக்கு போய் டச் பண்ற?
என்ன மயத்துக்கு என்ன கூப்பிட்டு வந்த? என்ன மயத்துக்கு என்ன கூப்பிட்டு வந்த?
என்னடா மயிர் மேனே?
ஒரு ஆளா
போடா, சம்பளமும் குறையா கொடுக்குறேன், பொம்பளை கட்டி கொடுக்க மாட்டேன்றியா? தினமும் ஒரு பிள்ளைய கூட கட்டி பிடிக்க விட.
அதுக்கு
ஐயோ வாய பாரு.
அங்கிருந்து சொல்லித்தானே கூப்பிட்டு வந்து என்னை கட்டி பிடிக்க விடணும்னு சொன்னேன்டா.
அதுக்காக கட்டி பிடிக்கலாம். ஒரு பிள்ளை கொடுக்குற மாதிரி ஏந்து ஏந்திரி ஏந்திரியாடா, என்னடா நியாயம்?
அம்பா பொம்பளை கூட சும்மா இருந்தா நீ போறான் போறடா.
ஏங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறியா?
என்ன சொல்றானா? இதெல்லாம் ஆக்கலாம் அங்கிட்டலாம் போய்.
உறக்கம் பொறக்கலையே ஆடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயெல்லாம் தாண்டி.
ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயில தாண்டி.